கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா சிக்கன் சிந்தாமணி மாதிரி காளான் சிந்தாமணி செய்ய போகிறோம். இது எப்படின்னா சேம் சிக்கன் சிந்தாமணி மாதிரி தான். ஒரு புளிக்கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். அது நல்லா சூடான பிறகு ஒரு 150, ஒரு பேக்கெட் காளானுக்கு 150 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் பாதி சின்ன வெங்காயம் வந்து இதில் போட்டு வணக்கிக்கணும். பாதி சின்ன வெங்காயத்தை மிக்சியில் பல்ஸ் கொடுத்து எடுத்து வச்சுக்கணும். இந்த வெங்காயம் உப்பு லைட்டாக போட்டு வணக்க விடுங்க. வணங்கின பிறகு அந்த பல்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்னா அந்த வெங்காயத்தையும் போட்டு மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 10 மிளகா. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, அதனால் நான் ஒரு 6-7 மிளகா தான் போட்டிருக்கேன். ஆனால் காரம் சூப்பரோடு இருக்கும்போது இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவி இது மிளகாவை பாதி பாதியாக உடச்சி உள்ளே இருக்க விதையெல்லாம் தட்டிட்டு வெறும் மிளகாவோட அந்த தோலை மட்டும் போட்டிருக்கேன். அதே அதோட காரம் சூப்பராக இறங்கிக்கும். அப்புறம் இந்த நல்லா வெங்காயம் வந்து ஒரு மிளகாவும் வெங்காயமும் சேர்ந்து ஒரு ரெட்டிஷான கலரில் வரும், எல்லோயிஷ் ரெட்டாக வரும். அந்த கலர் வந்த பிறகு இந்த காளானை போட்டு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் எடுத்து பார்த்து இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி வெந்திருக்கும். அதில் மஞ்சத்தூள் போட்டு மறுபடியும் உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும்னா கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திக்காக கிரேவி வேணும்னா இது அப்படியே சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அப்படி திக்கு கிரேவியாக வேணும்னா அப்படியே விட்டுடலாம், தண்ணியே ஊற்ற வேணாம். மூடி வச்சு மூடி வச்சு வேக விட்டிங்கனாலே சூப்பராக வெந்துடும். நான் பாருங்கள் தண்ணியே விடலை, அப்படியே வெந்திருக்கு. அந்த காளான் வந்து வேகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வேக விடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு காரம் மஞ்சத்தூளும் போடணும். உப்பு காரம் அந்த இஞ்சி பூண்டோட டேஸ்ட்டு எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிக்கலாம். இதில் வந்து தேங்காவை வந்து சிக்கன் மாதிரியே இருக்குங்க. தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். எங்களுக்கு பிடிக்காது, அதனால் நாங்கள் போடலை. சைட் பை சைடாக முருங்கைப்பூவும் வேக வச்சுட்டு இருக்கேன் பாருங்கள் பொரியலுக்கு. காலையில் தயிர் சாதம், அதுக்கு சைட் டிஷ்ஷாக முட்டை போட்டு முருங்கைப்பூ செய்ய போகிறேன், செஞ்சிட்ருக்கேன். இது அவ்வளோதான். இது இறக்கி.